தல அஜித்தோட குட் பேட் அக்லி படத்தோடைய டீசர் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த டீசர் பார்க்க ரொம்ப அருமையாக இருக்குது. ஃபேன்ஸ் மத்தியில் நல்ல வரவேற்பு டீசருக்கு. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைன்னு சொல்லிட்டு அஜித் ஃபேன்ஸ்லாம் ரொம்ப எதிர்பார்க்குறாங்க. ஏன் சொல்கிறேன்னா, இதுக்கு முன்னாடி வந்த விடாமுயற்சி படம் அஜித் வந்து ரெண்டு வருஷம் கஷ்டப்பட்டு நடித்தார், நிறைய வழியெலாம் தாங்கிட்டு நடித்தார். ஆனால் படம் சரியாக போகல. படம் பார்த்த நிறைய பேர் ஃபஸ்ட் ஹாஃப் ரொம்ப ஸ்லோவாக இருக்குது, செகண்ட் ஹாஃப் ஓரளவுக்கு பரவாயில்ல, அதில் த்ரிஷா லவ் பண்ணுற அந்த பிரகாஷ் கேரக்டர் யாருன்னு சொல்லவே இல்லை, ரெண்டு வருஷம் கஷ்டப்பட்டு எடுத்தாங்க, இந்தியாவை தாண்டி அசர்பைஜான்லாம் போய் எடுத்தாங்க, அப்பயும் படம் சரியாக எடுக்கலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் படத்துக்கு வந்து நெகட்டிவ் ரிவ்யூ கொடுத்தாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் படத்தோட எண்டு நல்லாயிருக்கும். ஒரு சில நெகட்டிவிட்டி இருந்தாலும் படத்தோட எண்டு சூப்பராக கொடுத்துருப்பான். அந்த மாதிரி படம் சரியாக போகாதனால இந்த படமாவது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஃபேன்ஸ்லாம் பயங்கர ஈகராக வெயிட் பண்ணுறாங்க. அதிலும் குறிப்பாக இந்த குட் பேட் அக்லி படத்தோட டீசரில் தல அஜித் வந்து ரெண்டு இடத்துல ஒரு வசனம் சொல்லுவார். அது என்ன வசனம்னா, நம்ம எவ்வளோதான் குட்டாக இருந்தாலும் சில நேரங்களில் இந்த உலகம் நம்மளை ரொம்ப பேட் ஆக்கியது. இந்த டைலாக்லேருந்து என்ன சொல்ல வரான்னா, நம்ம எவ்வளோதான் பொறுமையாக இருந்தாலும் சில நேரங்களில் நமக்கு பிடிக்காதவங்க நம்மளை சீண்டி நம்மளை கெட்ட மனுஷனாக மாற்றுறாங்க. அதாவது சூழ்நிலையை காரணம் காட்டி இந்த டைலாக் பேசியிருப்பார். உண்மையிலே சூப்பராக இருக்கும். வாழ்க்கையில் என்னெல்லாம் பண்ணக்கூடாதோ அது எல்லாமே சில சமயங்களில் பண்ணணும் பேபி சொல்லியிருப்பார். அவர் எந்த மோட்டிவ்ல சொல்கிறாருன்னு தெரில. ஒருவேளை இந்த டைலாக்கும் அந்த படத்துடைய கதைக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கான்னு தெரில. அப்போனா அவர் பார்க்கும்போது ரொம்ப இந்த விஷயம்லாம் பண்ணக்கூடாது, ரொம்ப பொறுமையாக இருக்கார். ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக யாரோ தூண்டுதல் காரணமாக இந்த விஷயங்கள்லாம் பண்ணுறாரு. ஐ மீன்ஸ் ஒருவேளை நெகட்டிவ் ரோலாக இருக்கலாம். நம்ம மங்காத்தா படத்தை வர மாதிரி அஜித் வந்து பார்க்க ரொம்ப சைலண்டாக தெரியும். ஒரு கட்டத்துக்கு மேலே அவரோட நெகட்டிவிட்டி சூப்பராக காட்டியிருப்பாங்க, மேக்கிங் சூப்பராக இருக்கும். அது மாதிரி மங்காத்தா மாதிரி வித்தியாசமாக ட்ரை பண்ணுறாங்களா இல்லை வேற விடாமுயற்சி மாதிரி ரொம்ப காமாக காட்டுறாங்களான்னு தெரியல. ஆனால் ட்ரெய்லர் பார்க்கும்போது அஜித் வந்து ஒரு பக்கா கமர்ஷியல் கேங்ஸ்டர் மாதிரி தெரியுது. GOOD BAD UGLY உண்மையிலே அஜித் குட்டாகவும் நடிச்சிருக்காரு, பேடாகவும் நடிச்சிருக்காரு, அக்லியாகவும் நடிச்சிருக்காரு. இதெல்லாம் சேர்ந்து ஒரு கேரக்டர் உருவாகுதுன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் எந்த அளவு எதிர்பார்க்குறீங்க குட் பேட் அக்லி படத்தை கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தலை எந்த அளவுக்கு பிடிக்கும் அதையும் கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.